வாடிவாசலில் சட்டையை கிழித்துக் கொண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஆடிய சிறுவன், கலாய்த்து தள்ளிய வர்ணனையாளர், சமூக ஊடகங்களில் வைரலாகும் வீடியோ. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூலாங்குறிச்சியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் சிறுவன் ஒருவர் செய்த செயலும் விழாவில் கலந்து கொண்டு வர்ணனை செய்த வர்ணனையாளரின் கலாய்த்தலும் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பத்தூர் அருகே பூலாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கணவாய் கருப்பர் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நேற்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டுக்காக பிரம்மாண்ட வாடிவாசல் அமைக்கப்பட்டிருந்தது. முதலாவதாக கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டு அதன் பின்பு ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. அப்போது சிறுவன் ஒருவர் தனது காளை அவிழ்த்து விடுவதற்கு முன்பு வாடிவாசலில் மகிழ்ச்சியில் சட்டையை கிழித்து கலற்றி சுழட்டியபடி துள்ளி குதித்து ஆடியும் குட்டிக்கரணம் அடித்தும் அலப்பறையில் ஈடுபட்டார். அப்போது வர்ணனையாளர் அந்த சிறுவனின் மகிழ்ச்சியை கலாய்த்து தள்ளி பேசியது சிறப்பு அழைப்பாளர்கள், பார்வையாளர்கள், ஜல்லிக்கட்டு ரசிகர்கள் என அனைவரையும் ரசிக்க வைத்தது மட்டுமில்லாமல் சிறிது நேரம் வாடிவாசல் முழுவதும் சிரிப்பலையால் அதிர்ந்தது. பின்பு அவரது காளை பிடிபடாமல் வெற்றி பெற்றதும் சில்வர் அண்டாவை பரிசாக வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக அந்த சிறுவன் சென்றார். இந்த வீடியோ தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.
இதுக்கு தானே ஆசைப்பட்டாய். யாரா யாரா சட்டையை கிழிச்சு போய் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆடுறா பாரு. அந்த மாதிரி அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயா ஐயா, ஏய், நீயா விழுந்துடாத கீழே. ஐயா, இங்க பாருங்க, என்னடா என்னமா என்னடா நடக்குது பூலா குடிச்சு. ஐயா அப்பா, ஏய் ஏய், ஐயா ஐயா, அவன் சந்தோஷம். ஐயா அப்பா, ஏய் ஏய், ஐயா ஐயா, அவன் சந்தோஷத்தை பாரு, அவன் சந்தோஷத்தை பாரு. தமிழுக்கு ஐயா ஐயா ஐயா, அப்பா, டேய்.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
கரவாசு முடியா ஏண்டா என்னடா கணேச போல ஒரு பள்ளி அடிச்சு போயிரு. ஆமாப்பா, ஆளுடா ஆளுடா. அந்த பேரு சந்தோஷம். மாடு வெட்டி விட்டது. வா, போ, அண்டா வாங்கிக்கலாம். பெரிய அண்டா. மதுரை மாவட்டம் செம்பிளிப்பட்டி சாம் மாடு. மதுரை மாவட்டம் செம்பிளிப்பட்டி. அந்த மாதிரி அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயா ஐயா, ஏய், நீயா விழுந்துடாத கீழே. ஐயா, இங்க பாருங்க, என்னடா என்னமா என்னடா நடக்குது பூலா குடிச்சு. ஐயா அப்பா, ஏய் ஏய், ஐயா ஐயா, அவன் சந்தோஷத்தை பாரு, அவன் சந்தோஷத்தை பாரு. தமிழுக்கு ஐயா ஐயா ஐயா, அப்பா, டேய்.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
கரவாசு முடியா ஏண்டா என்னடா?